வணக்கம் automobile Tamilan YouTube நேயர்களே, இப்பொழுது நாம் காண இருப்பது இந்தியாவில் பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படுமா என்ற கேள்விக்கு மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலளித்தார். வரும் 2023ஆம் ஆண்டு முதல் மூன்று சக்கர வாகனங்களில் பெட்ரோல் மற்றும் டீசல் பயன்படுத்துவதை முற்றிலுமாக தடை செய்துவிட்டு எலக்ட்ரிக் வாகனங்களை மட்டுமே விற்பனை செய்ய பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டு முதல் 150 சிசிக்கு குறைவான மோட்டார் சைக்கிள்கள் அனைத்தும், ஸ்கூட்டர் மற்றும் பைக்குகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுவிட்டு அதற்கு மாற்றாக எலக்ட்ரிக் வாகனங்களை மட்டுமே விற்பனை செய்யவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் 2030ஆம் ஆண்டு முதல் அனைத்து பெட்ரோல் டீசல் வாகனங்களும் தடை செய்யப்படும் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் இதற்கு பதிலளித்துள்ள மத்திய அமைச்சர், பெட்ரோல் டீசல் வாகனங்களை முழுமையாக தடை செய்யும் எந்த ஒரு திட்டமும் நம்மிடம் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். கனரக வாகனங்கள் தொடர்ந்து டீசலில் இயக்க அனுமதிக்கப்படும் என்றே குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதேவேளை இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து நம்முடைய எரிபொருள் தேவை மிகவும் அதிகரிக்கும் என்பதனால் நாட்டிலுள்ள அனைத்து பகுதிகளிலும் மின்சார வாகனங்கள் மற்றும் மாற்று எரிபொருள்களை பரிந்துரைக்க அரசு திட்டமிட்டு வருகின்றது. ஆனால் பெட்ரோல் டீசல் எந்த ஒரு நேரத்திலும் தடை செய்வதற்கான வாய்ப்பில்லை என்பதே தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து BS6 நடைமுறை 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் அமலுக்கு வருகின்றது. BS6 நடைமுறைக்கு வரும்போது பெரும்பாலான சிறிய ரக டீசல் கார்கள் இந்திய சந்தையிலிருந்து வெளியேறிவிடும். டீசல் கார்களின் விலை கடுமையாக உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தவிர பெட்ரோல் மற்றும் டீசல் விலையும் கடுமையாக உயரும். அதாவது லிட்டருக்கு 2 ரூபாய் முதல் 2 ரூபாய் 30 காசுகள் வரை BS6 நடைமுறை நாடு முழுவதும் அமலுக்கு வரும்பொழுது பெட்ரோல் டீசல் விலை உயர வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே தொடர்ந்து வாகனங்களின் விலை உயர்வு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்திய ஆட்டோமொபைல் சந்தை தொடர்ந்து கணிசமான அளவில் விற்பனை வீழ்ச்சியை கண்டு வருகின்றது. கடந்த 2018 ஜூன் மாதத்துடன் இந்த ஆண்டு 2019 ஜூன் மாதம் ஒப்பிடுகையில் ஒட்டுமொத்த வாகன விற்பனை 6% வரை சரிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள automobile Tamilan யூடியூப் ஊடக பக்கம் மற்றும் automobiletamilan.com.